بسم الله الرحمن الرحيم.
குடும்ப உறவில் வைத்திருக்கிறான், ஒரு வித்தியாசமான உணர்வை வைத்திருக்கிறான். சில சந்தர்ப்பங்களில் நீண்ட நாட்களுக்கு பின்பு தாயோடு தகப்பனோடு உடன் பிறந்த உறவுகளோடு ரத்த உறவுகளோடு பேசிக்கொண்டே இருப்போம். பழைய ஞாபகங்கள் வந்து ஓடிக்கொண்டிருக்கும். எமக்கு தெரியாமலே எமது கண்களிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். குடும்ப உறவுகளை நீண்ட நாட்களுக்கு பின்னால் கண்டாலும் வித்தியாசமான சந்தோஷமான நிலைமைகள். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் கேட்டு பார்த்தால் முக்கியமான நாடுகள் இருப்பார்கள், லட்சக்கணக்கான ரூபாய்கள் சம்பாதித்துக் கொண்டிருப்பார்கள், சொகுசு வாகனங்கள், ஆடம்பரமான வீடுகள் இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, ஒரு முக்கியமான ஒரு நாள் வந்து விட்டால், ஒரு சந்தோஷமான தினம் வந்து விட்டா அவங்க எல்லாரும் பேசிக்கொள்றது என்ன தெரியுமா? ஒரு பெருநாள் வந்துட்டது, எங்க இருந்தாலும் நான் என்னுடைய நாட்டுல, என்னுடைய ஊருல, ஒரு சாதாரண வீட்டுல என்னுடைய தகப்பனுடைய தாயுடைய அவர்கள் சமைத்த சாப்பாட்டை சாப்பிடுறத போல இருக்காது, என்னுடைய தாய் எனக்கு ஊட்டி விடுவது போல இருக்காது, என்னுடைய மனைவி மக்களோட இருப்பது போல அவர்களோட பேசுறது போல இருக்காது. வித்தியாசமான அன்பையும் ராகத்தையும் நிம்மதியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறார். அபூதாவில் வந்திருக்கக்கூடிய ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்லிருக்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குடும்ப உறவுக்கு ரஹீம் என்று பெயர் வைத்திருக்கிறார். அனர் ரஹ்மான், அனர் ரஹ்மான் வஹிய ரஹீம், நான் ரஹ்மான், குடும்ப உறவுகளுக்கு ரஹீம் என்று பெயர் வைத்திருக்கிறேன். ஷகக்துலஹா அஸ்மா மின் இஸ்மி, என்னுடைய பெயரிலிருந்து ஒரு பெயரை குடும்ப உறவுகளுக்கு வைத்திருக்கிறேன். அல்லாஹ் சொல்றான், மன் வஸலஹா, மன் வஸலஹா, குடும்ப உறவுகளை யார் சேர்ந்து நடக்கிறார்களோ, குடும்ப உறவுகளை யார் ஒட்டி நடக்கிறார்களோ, குடும்ப உறவுகளை யார் இணைத்து நடக்கிறாங்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனும் அவர்களோடு சேர்ந்து நடக்கிறான். அல்லாஹ்வுடைய இரக்கம் அந்த நபருக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பரக்கத் அந்த நபருக்கு கிடைக்கும். நபி அலைஹிஸ் ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், முஸ்லிமில் வந்திருக்கக்கூடிய ரிவாயத், அர் ரஹீம் முஅல்லகத்துன் பில் அர்ஷ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குடும்ப உறவுகளை அர்ஷோடு பிணைத்து வைத்திருக்கிறான்.
அரிசோடு பிணைத்து வைத்திருக்கிறான். நாளை கியாமத்து நாளில் உலக வாழ்க்கையில் யாரெல்லாம் குடும்ப உறவுதான் எனக்கு முக்கியம், என்னுடைய புதிதாக வந்த பணம் கிடையாது, புதிதாக வந்த உறவு கிடையாது, புதிதாக வந்த கண்ணியம் கிடையாது, எனக்கு என்னுடைய குடும்ப உறவு, என்னுடைய தாய் தகப்பன், என்னுடைய ரத்த பந்து தான் முக்கியம் என்று யாரு சேர்ந்து நடக்கிறாங்களோ, குடும்ப உறவுக்கு பிரச்சனையா நான் முன்னுக்கு நிற்பேன், குடும்ப உறவுல ஏதாவது ஒரு சிக்கலா நான் விட்டு கொடுப்பேன், நான் மன்னித்து கொடுப்பேன் என்றெல்லாம் குடும்ப உறவுக்கு யாரெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கிறாங்களோ நாளைக்கு அந்த குடும்ப உறவுகள் எங்களுக்காக வேண்டி ஷஃபாஅத் செய்யும். குடும்ப உறவுகள் அல்லாஹ் மன்னிக்கணும், அல்லாஹ் தௌபாவை நசீபாக்கணும். ஒரு காலம் இருந்துச்சு குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருந்தாங்க. மூத்தவங்கள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க, நாங்க ஒரு நாளை வச்சிருக்கிறோம், அந்த நாள்ல நாங்க செய்யக்கூடிய அமல் என்ன தெரியுமா, எங்கட குடும்பத்தை நாங்க பேசி வருவோம், ஒவ்வொரு வீடு வீடா சென்று வருவோம், முக்கியமான தினங்கள் வந்தா குடும்ப உறவுக்கு விசிட் பண்ணுவோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு அப்படியான அமல் இல்லாம போயிட்டு ஒரு குடும்ப உறவை சந்திக்கிறதுக்காக வேண்டி பல தூரம் செல்றோம் என்று சொன்னால் அன்பார்ந்தவர்களே, மிகப்பெரிய ரஹ்மத் எங்களுக்கு வருவதற்கு காரணமாக இருக்கு. குடும்பம் என்று சொல்லும் பொழுதோ சில நேரத்துல சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள், ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் வந்து போகக்கூடிய இடம்தான் குடும்ப உறவுகள். அந்த நேரத்துல எனக்கு என்னுடைய குடும்ப உறவை சேர்ந்த ஒரு சகோதரரால எனக்கு ஒரு பிரச்சனை வருகிறது. அவர் எனக்கு ஏசி பேசுறாரு, எனக்கு கை வைக்கிறாரு, என் மானத்தை போக்குறாரு. அந்த நேரத்துல எங்கட பேச்சு எப்படி இருக்கணும்னு சொன்னா, உலமாக்கள் வழிகாட்டாங்க, நான் சொல்ல வேண்டும், இவரு எனக்கு ஏசிட்டாரு, ஏன் மானத்தை போக்கிட்டாரு, என்ன பத்தி குறை பேசிட்டாரு, கோல் சொல்லிட்டாரு, எனக்கு எக்ஷன் எடுக்க இயலும், எனக்கு திருப்பி பேச இயலும், அவருக்கு தாக்க இயலும், எனக்கு சக்தி இருக்குது. ஆனா அவர் என் குடும்ப உறவை சேர்ந்தவரு, என் ஃபேமிலி உறுப்பினர், அந்த காரணத்தினால நான் அவரை சேர்ந்து நடக்கிறேன், அவருக்கு மன்னிப்பு கொடுக்கிறேன், அவரை அணைச்சு கொள்றேன், அவருக்கு இரக்கம் காட்டுறேன். அன்பார்ந்தவர்களே, அவருக்கு இரக்கம் காட்டுறோமா? அவருக்கு மன்னிப்பு கொடுக்கிறோமா? அவரை நெருக்கிறோமா? அவருக்கு பாச காட்டுறோமா? நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ்வுடைய இரக்கம், அல்லாஹ்வுடைய அன்பு எங்களுக்கு வருவதற்கு மிக முக்கியமான காரணமாக. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது.
ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவையான, ஒவ்வொரு நாளும் நாங்க முயற்சி செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் யாருக்கு தேவைன்னு கேட்ட நேரத்துல சஹாபாக்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ் அதை சொல்லித்தாங்கன்னு சொன்னாங்க. முதலாவது பொருளாதாரம். இன்றைக்கு நாங்க 8 மணித்தியாலம் 10 மணித்தியாலம் உள்ளூர்ல வெளிநாட்டுல நாங்க முயற்சி செய்யறது எங்கட பொருளாதாரத்தை நாங்க மீட்டிக் கொள்ளணும், பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ளணும். ரெண்டாவது வாழ்வாதாரத்துல எங்களுக்கு நல்ல மல்களோட வயசுகள் கூட இருக்கணும். எங்க ஒவ்வொருத்தரையும் ஆசை அதுதான். அது அரபியாக இருந்தாலும் அஜமியாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் ஒரு சாதாரண ஏழையாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எல்லாருக்கும் உள்ள ஆசை இந்த ரெண்டிலையும் எங்களுக்கு இருக்க வேண்டும். மன் சர்ரஹு ஐ யுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கி வ ஐ யுன்ஸலஹு ஃபீ அஸரி. நபி அலைஹிஸ் ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, உங்களோட ரிஸ்க்ல விஸ்தீரணம் வேணுமா, வாழ்வாதாரத்துல விஸ்தீரணம் வேணுமா, வாழ்நாள்ல விஸ்தீரணம் வேணுமா? நபி அலைஹிஸ் ஸலாத்து வஸலாம் சொல்லி கொடுத்தது மிக சாதாரணமான சிம்பிளான ஒரு அமல், ஃபல் யஸில் ரஹிமா, ஃபல் யஸில் ரஹிமா. இந்த ரெண்டு பாக்கியங்களும் வேண்டுமா? நீங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல் ஃபல் யஸில் ரஹிமா, உங்களோட குடும்ப உறவுகளை சேர்ந்து நடக்கணும், குடும்ப உறவுகளை சேர்ந்து நடக்கணும்.